தேனி மாவட்டத்தில் முத்தையா சுவாமி கோவிலில் குதிரை தூக்குவதில் ஒரு தரப்பினர் உரிமை கோருவதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐந்து சமுதாய பொதுமக்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேல்மங்கலம் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த முத்தையா சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்நிலையில் பல ஆண்டுகளாக ஐந்து சமுதாயம் பொதுமக்கள் இணைந்து மூன்று பட்டையாக சுவாமி குதிரை தூக்கி திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். மேலும் இந்நிலையில் கோவிலில் திருவிழா கொண்டாடுவதில் ஒரு தரப்பினருக்கு இடையே தொடர்ந்து மோதல் ஏற்பட்டதால் கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் கோவில் திருவிழாவில் குதிரை எடுத்து கோவிலுக்கு வருவதில் பிரச்சனை இருந்ததால் இந்து சமய அறநிலையினரால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த கோவில் வழக்கு தொடர்பாக விசாரணை முடிவுற்று அம்மாப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு தரப்பினருக்கு குதிரை எடுப்பதற்கு அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் மேல்மங்கலம் கீழ தெருவை சேர்ந்த ஐந்து சமுதாய பொதுமக்கள் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அம்மாப்பட்டி தெருவை சேர்ந்த தரப்பினருக்கு குதிரை எடுத்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். காவல்துறையினர் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக கூறியும் கிராம மக்கள் குதிரை சாவடி பகுதியில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த கீழ தெருவை சேர்ந்த ஐந்து சமுதாய பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்த வந்த பெரியகுளம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நல்லுவிடம் இருநூறு ஆண்டு பாரம்பரியமாக சுவாமி குதிரையை ஐந்து சமுதாய பொதுமக்கள் தான் இணைந்து கோவில் திருவிழாவை கொண்டாடப்பட்டு வருவதாலும் எங்கள் உரிமை யாருக்காகவும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு அனைத்து தரப்பு மக்களையும் அழைத்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கீழ தெருவை சேர்ந்த பொதுமக்கள் பேச்சுவார்த்தைக்கு செல்லாமல் புறக்கணித்து தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கூறுகையில், இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து குதிரை எடுத்து வருவதில் பாரம்பரியமாக உள்ளதை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று கூறினர்.
கீழப்பட்ட சேர்வை கொண்டாட்டி கீழப்பட்ட நான் சேர்வை கொண்டாட்டி பாரம்பரியமா முந்நூறு வருஷத்துக்கு முன்ன இருந்தது. ஆண்டு ஆண்டு காலமா எங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காம நாங்க மூணு ஊர்லயும் பச்சை கூட நாங்க தூக்கிட்டு வரோம். தூக்கிட்டு வரோம்னு சொன்னா அந்த உரிமையை அவங்க இன்னைக்கு வந்து தட்டி பறிக்க பாக்குறாங்க. அவங்களுக்கு நாங்க விட்டு கொடுக்க முடியாது. நாங்க உதவுக்குற பச்சை குருதை அவங்க வந்து புதன்கிழமை தூக்குறது, அது வந்து நீத்திக்கு நேர்த்தி கடன் தூக்குறது. மாட்டாங்க குருதைன்னா அது மாட்டுக்கார பிள்ளைய சேர்ந்து மூணு ஊர்ல தூக்குறது. அது வந்து மூணு தெருக்கு ஒரு ஊர்ல, அவங்க தெற்கு தெற்கு தெருக்கு ஒரு ஊர்ல, தொக்கலி வீட்டுக்கு ஒரு ஊர்ல, மூணு ஊர்ல அவங்க கொண்டு வருவாங்க பாரம்பரியமா. ரெண்டு ஊர்ல வரும் அவங்க நேர்த்தி கடனுக்கு நேர்த்தி கடன் கொண்டு வருவாங்க பாரம்பரியமா தூக்குறது.
பாரம்பரியமாக தூக்குறத மட்டும் சொல்லு.
முதல் நாள் வந்து கீழத்தருவு பேரநொழிக்கு கீழத்தருவு மூணு பட்டை, கீழே பட்டை, நடுப்பட்டை, மேலே பட்டை, மூணு ஊர்ல வரும் பச்சை குருதை.
கீழே தெரிவிச்சு அஞ்சு சமுதாயம்.
அஞ்சு சமுதாயத்துல கூடி பேசி வரி போட்டு ஆண்டு ஆண்டு காலத்துல இருந்து வரி போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வரியில இருந்து போட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரம் ரூபாய் வரியில இருந்து அன்னைக்கு சட்டி வரியை தூக்கி வச்சாங்க. அன்னைக்கு அந்த ஆளுங்க வரல. அன்னைக்கு வந்து அந்த வரிக்கு எதுக்கும் வரல.
இந்த கோயிலை நிலநாட்டி அன்னைக்கு எங்க சியாம்பாட்டை எங்க கும்பிட்ட காலத்துல இருந்து ஒரு பத்து பைசா கூட அவங்க காசு விழுகல. எங்க சியாம்பாட்டை இங்க உழைச்சு மூணு பட்டக்காரர்கள் அஞ்சு தெருக்காரர்கள் அஞ்சு சாதிக்காரங்க சேர்ந்து அந்த கோயிலை நிலநாட்டி பட்டாள முத்தையா ஆவடையாச்சி அம்மாவை நிலநாட்டி வச்சாங்க. ஆவடையாச்சி அம்மா இருக்கிறது இன்ன வரைக்கும் எங்களுக்கு வெளியில தெரியல. பாரம்பரிய உரிமையை நாங்க யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டோம். இது நாங்க கோர்ட்டு கட்டுப்பட்டு நடக்கிறோம். கோட்டார்கள் கட்டுப்பட்டு ஓ எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நாங்க நடக்கிறோம். ஆனா எங்க உரிமை நாங்க யாருக்கும் இன்னைக்கு வந்து கட்டுப்படுத்தி நாங்க பச்சை கொடுக்க போயினா எந்த கொம்பனாலும் வந்து தூக்க முடியாது. தூக்க நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்க போய் நான் வந்து இன்னைக்கு வந்து வாழை மரம் ஊடுறியானா நான் வாழை மரம் ஊடுறியா வரட்டு, நான் வாழை மரம் ஊடுறேன், பொம்பளை ஊண்டியா வரட்டு, என்ன வெட்டி போட்டே ஓட்டு ஊனட்டு வாழை மரம் ஊன விட மாட்டேன். யாருக்கு எந்த உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க பாரம்பரிய உரிமை விட்டு கொடுத்தோம். முந்நூறு ஆண்டு காலமா இது நடக்குது. எங்க சியாம்பாட்டை காலம் முப்பாட்டை நாப்பாட்டை காலத்துல இருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. இல்ல எங்கிட்ட செம்பு பட்டா இருக்கு, செம்பு பட்டா இருக்கு எங்கிட்ட எல்லா ரெக்கார்டும் இருக்கு.
எல்லா ரெக்கார்டுமே இருக்கு. எல்லா ரெக்கார்டுமே இருக்கு.
இன்னைக்கு வந்து
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இப்போ நானும் என் விவரம் தெரிஞ்ச அப்ப இருந்து நாங்கள் தான் பச்சைக்குருவை தூக்கிட்டு வர்றோம். இந்த திருவிழாவை நாங்கள் தான் எங்கள் மூணு பட்டையும் சேர்ந்து நடத்திட்டு வர்றோம். இப்போ திடுதுப்புன்னு வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்னு அவங்க கோர்ட்டில் வந்து ஆறாம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, பத்தாம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. டெய்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தா அதுபடி கோர்ட்டு நடக்கிறது எப் அது திடீர் திடீர்னு கோர்ட்டு எப்படி இப்படிலாம் கொடுக்குது? முத நாள் எங்களுக்கு கோர்ட்டு முடிஞ்சிருச்சு.
இதுல காவல்துறையுமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
அப்புறம் காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து பாதகமா பேசுறாங்க, கட்ட பஞ்சாயத்து வைக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கவே விடாது. எங்க உரிமையை நாங்க என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டோம்.
அதுதான் எங்களுக்கு மெயினா வேணும்.
ஆறாம் தேதி ஒரு கோர்ட்ல ஒரு உத்தரவு, பத்தாம் தேதி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க.
ஆறாம் தேதி வந்து நீங்களே பாரம்பரியப்படி நடத்துங்கன்னு வந்துருச்சு. பத்தாம் தேதி அவங்களும் சேர்ந்து வருவாங்க அப்படின்னு சொன்னா எங்க உரிமையை நாங்க விட்டு கொடுக்க முடியாது. பாரம்பரியமா நடக்கிற வரையிலே நடக்கணும். அதுதான் எங்களுக்கு.